தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். செந்தமிழ் காவலர், இலக்கணச் செம்மல், தமிழ் மொழியின் ஆராய்ச்சியாளர், தமிழ் பேராசிரியர், தமிழ் பல்கலைக்கழகங்களில் தமிழகம் முழுவதும் உள்ள பல்கலைக்கழகங்களில் அதிகமாக தமிழ் துறையிலும் தமிழ் ஆசிரியராகவும் தலைமை ஆசிரியராகவும் பணியாற்றியவர் ஐயா சி. இலக்குவனார் அவர்கள். இவருடைய இயற்பெயர் லட்சுமணன். அதாவது இவருடைய தமிழாசிரியர் தமிழில் முதல் எழுத்து லாவில் வராது என்பதால் இவருடைய பெயரை மாற்றி அமைத்தார் இலக்குவணன் என்று. அவர் கடைசி காலம் வரை இந்த பெயரிலே தனது நூல்களையும் கட்டுரைகளையும் எழுதினார். அவர் அதே பெயரால் அழைக்கப்பட்டார். அவருடைய பல்வேறு வகையான சிறப்புகளில் மிக முக்கியமான ஒன்று சங்க இலக்கிய நூலான நம்முடைய தொல்காப்பிய நூலை தமிழ் பேராசிரியராக இருக்கும் பொழுது ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து உலக நாடுகள் முழுவதும் கொண்டு சேர்த்தார். அதற்காக ஐயா சி. இலக்குவனார் அவர்களுக்கு தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் சிறப்புகளையும் பாராட்டுகளும் விழா எடுக்கப்பட்டது. நாம் இன்று பள்ளி வகுப்பறைகளில் வருகை பதிவேடும் பொழுது உள்ளேன் ஐயா என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். அந்த வார்த்தையை முதலில் உருவாக்கியவர் ஐயா சி. இலக்குவனார் அவர்கள். தமிழில் முனைவர் பட்டம் மற்றும் பேராசிரியர் பட்டம் போன்ற சிறப்பு வாய்ந்த பட்டங்களையும் பெற்றார். ஐயா சி. இலக்குவனார் அவர்கள் தமிழில் பல்வேறு நூல்களை இயற்றியுள்ளார். அதுபோல அதாவது மொழிபெயர்ப்பு, ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த நூல்கள் 5 ஆகும். இவர் ஐயா சி. இலக்குவனார் அவர்கள் தமிழாசிரியராக பல்கலைக்கழகங்களில் பணியாற்றிய போது இவருடைய மாணவராக இருந்தவர் நம்முடைய பொது உடைமை சித்தாந்தவாதி, பெரும் மதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய ஐயா நல்லகண்ணு அவர்கள் மற்றும் மு. கருணாநிதி ஐயா அவர்கள். இவர்கள் 2 பேரும் ஐயா இலக்குவனாரின் மாணவர்கள் ஆவார்கள். அதுபோல இவர் இந்தி எதிர்ப்பு போராட்டத்திலும் கடுமையாக போராடி சிறை சென்றவர். இது போன்ற பல்வேறு போராட்டங்களிலும் தமிழுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் இனத்திற்காகவும் பாடுபட்ட ஒரு ஒப்பற்ற தலைவர் ஐயா சி. இலக்குவனார் அவர்கள். அவர்களை பற்றியான செய்திகளை நாடு முழுவதும் கொண்டு சேர்ப்போம். இன்று தமிழகத்தில் அதிகப்படியான அரசு தேர்வுகளில் ஐயாவை பற்றியான ஒரு கேள்வி கண்டிப்பாக இடம்பெறும். அதை அனைவரும் அறிவோம். இதை பற்றியான இது போன்ற நல்ல கருத்துக்களை நாம் தெரிந்து கொள்வோம். என்னிடம் தெரிந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளேன். உங்களிடம் தெரிந்த ஐயாவை பற்றியான உங்களுடைய கருத்துக்களையும் என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.